நம்முடைய உள்ளத்தை அறிகிற தேவன். நம்முடைய இருதயத்துல சிந்தனை வெளிப்படுவதற்கு முன்னாடியே என்ன சிந்தனை வரப்போகிறது என்பதை கூட அறிந்த தேவன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. இந்த கடைசி காலத்துல பிசாசானவன் நம்முடைய இருதயத்துல சிந்தனைகள் பொல்லாத சிந்தனைகளாய் மாற்றி கடைசி காலம் கொடிய காலமாய் இருக்கிறபடினால பலவிதமான பொல்லாத கிரியைகள் இன்னைக்கு உலகத்துல பெருகி கொண்டிருக்கிறது. பாருங்க, யோ நோவாவின் நாட்களில் என்ன நடந்துருச்சு அதுபோல மறுபடியும் உண்டாகும்னு சொல்லி கர்த்தர் பேசுறாரு. நோவாவின் நாட்கள் என்ன நடந்துருச்சு? நித்தமும் அவனுடைய சிந்தனைகள் பொல்லாததே என்று கண்டு என்று சொல்லி ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்துல சொல்லப்படும். அப்படி என்று சொன்னால் கடைசி காலம் பிசாசானவன் நம்முடைய உள்ளத்தையும் இருதயத்தையும் இருதயத்தின் சிந்தனைகளை அவன் பிடித்து ஆளுகை செய்து கொண்டு அநேக ஜனங்களை கேடான சிந்தனைக்கு நேராக கொடிய சிந்தனைக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிற காலம்தான் இந்த கடைசி காலம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவரா? நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய இருதயத்தையும் ஆராய்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்று சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரே, உங்க சிந்தனை என்னுடைய இருதயத்துல வைங்கப்பா, உங்க இருதயமா ஏன் இருதயத்தை மாற்றுங்க ஆண்டவரே. ஒருவேளை நம்முடைய சிந்தனையை சில நேரத்துல கண்ட்ரோல் பண்ண முடியல. என்னுடைய வாழ்க்கையில கூட நான் சில நேரங்களில் தவறி இருக்கிறேன், சிந்தனையில பொல்லாத சிந்தனை வந்திருக்கிறது. ஆனாலும் ஆண்டவரே, என் சிந்தை உங்க சிந்தையா மாற்றுங்க, என் சிந்தனையை உங்க சிந்தனையா மாற்றுங்கன்னு என் வாழ்க்கையை நான் ஒப்பு கொடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் போராடணும், நம்முடைய சிந்தனையில யுத்தம் செய்யணும்னு ஆண்டவர் சொல்றாரு. என்னென்று சொன்னால் உலகம் சொல்லுது, சயின்ஸு சொல்லுது, ஒவ்வொரு நாளும் பத் பத்தா பதினையாயிரத்திலிருந்து இருபதாயிரம் சிந்தனைகள் ஒரு மனிதனை தாக்கி கொண்டிருக்கிறது. அதுல எண்பது சதவீதமான சிந்தனைகள் நெகட்டிவ் தாட்ஸ், பாவமான தாட்ஸு, பயப்படுத்துகிற தாட்ஸ்ன்னு சொல்லி உலக அறிஞர்கள் அறிவியல் சொல்லுகிறது, சயின்ஸு சொல்லுது, மெடிக்கல் சொல்லுது. ஆனால் ஆண்டோடைய வார்த்தை என்ன சொல்லுது தெரியுமா? உள்ளங்களையும் உள்ளத்தின் ஆழங்களையும் இருதயத்தின் ஆழங்களையும் அறிந்த தெய்வன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அதனால நம்முடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். ஒருவேளை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு ஆண்டோட சொல்லுங்க, ஏசப்பா என் உள்ளத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கப்பா, என் சிந்தனை நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க, என் சிந்தனை உங்க சிந்தனையா மாற்றுங்கன்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்படுவோம். ஆமேன்.